ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் கைத்தொழில் மற்றும் வணிகத்துறை அமைச்சருமான ரிஷாட் பதியுதீன், அக்கட்சியின் தவிசாளரும் பிரதி அமைச்சருமான அமீர் அலி, மேல் மாகாண சபை உறுப்பினர் ஃபாயிஸ் ஆகியோர் நேற்றைய தினம் போலீஸ் தலைமையகத்தில் ஞானசார தேரருக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளனர். ஞானசார தேரரின் நடவடிக்கைகள் மிகவும் உக்கிரமடைந்துள்ளதாகவும் அண்மையில் அவர் நடத்திய ஊடகவியலாளர் மாநாட்டில் அல்லாவை மிகவும் கீழ்த்தரமான முறையில் விமர்சித்துள்ளதாகவும் அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஒளிநாடாவும் பொலிஸ்மா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் கைத்தொழில் மற்றும் வணிகத்துறை அமைச்சருமான ரிஷாட் பதியுதீன் தெரிவித்தார்.
ஞானசார தேரர் அவர்கள் அண்மை காலமாக இந்த நாட்டிலே தொடர்ந்தேச்சியாக முஸ்லிம் சிங்கள மக்கள் மத்தியிலே கலவரத்தை தூண்டக்கூடிய பல வகையான அனர்த்தங்களை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களையும் செயல்பாட்டுகளையும் செய்து வருகிறார். அவர் அலுத்கமையிலே செய்த அந்த சதிக்கு எதிராக 60க்கும் மேற்பட்ட வழக்கு, அதாவது என்ட்ரிகள் போடப்பட்டது. போலீசிலே முறைப்பாடுகள் இருக்கின்றது. இன்று வரை எந்த ஒரு முறைப்பாட்டுக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம்கள் அல்ல, உலகத்திலே வாழுகின்ற அத்தனை முஸ்லிம்களும், அதாவது எங்களுடைய இறைவன் அல்லாவை பற்றி மிக கீழ்த்தரமாக ஒரு சாதாரண மனிதர் கூட பேசாத முறையிலே இவர் மிக மோசமாக பேசிய பேச்சு எங்களை மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழுகின்ற அத்தனை முஸ்லிம்களும் வேதனைப்படுகின்ற ஒரு நிகழ்வாக அது அமைந்திருக்கின்றது. எனவே தான் நாங்களே இன்று முன்வந்து, நாங்கள் ஒரு கட்சியுடைய தலைவராக இருந்து கொண்டு, ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையிலே இன்று நானும் எங்களுடைய அமைச்சர் அமீர் அலி அவர்களும், அதே போல எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர் ஃபாயிஸ் அவர்களும், எங்களுடைய சட்டத்தரணி ருஸ்தி ஹபீப் ஊடாக இந்த போலீஸ் மா அதிபரிடத்தில் நேரடியாக நாங்கள் அவருடைய அண்மையிலே பேசிய பேச்சுடைய கொப்பியையும் வீடியோ கொப்பியையும் கொடுத்து இவருக்குரிய தண்டனையை வழங்குங்கள், இந்த நாட்டில் இருக்கின்ற அதிகபட்ச சட்டத்தில் இருக்கின்ற தண்டனையை வழங்கி இனிமேலாவது இவ்வாறு பேசுகின்ற இந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். எனவே கடந்த அரசிலே நடந்ததைப் போலதான் இங்கும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே சட்டத்தை கையிலே யாரும் எடுப்பதற்கு இடம் கொடுக்காமல் உடனடியாக இந்த தேரருக்கு எதிராக விசாரணையை தொடங்கி இவருக்குரிய அதிகபட்ச தண்டனையை வழங்குமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.